ஆறு படை வீடழகா முருகா ஆனந்தனே மால் மருகா. அழகு மயில் ஆடி வர சேவல் கொடி முன்னே வர இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? குன்றக்குடி வேலவனே முருகா குறைகள் எல்லாம் தீர்ப்பவனே. குன்றம் விட்டு நீ இறங்கி தஞ்சமென்றோர் தாழ்வகற்ற இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? எட்டு கோடி வேலவனே முருகா எங்கள் குலம் காப்பவனே. செட்டி மகனானவனே செங்கதிர்வே நீ எடுத்து இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? செந்தூரில் வாழ்பவனே முருகா செல்வ நலம் தருபவனே. எங்கள் குறை தீர்த்திடவே தங்கரதம் மீதமர்ந்து இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? பழனிமலை பேரரசே முருகா பாரெல்லாம் ஆள்பவனே. பக்தர் குறை தீர்த்திடவே பச்சை மயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? சிங்கார வேலவனே முருகா சிக்கல் எல்லாம் தீர்ப்பவனே. தங்க மனம் கொண்டவனே தாழ்வகட்டி வாழ்வு தர இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? சொன்ன தமிழ் குறையுள்ளதோ, நான் சொன்ன தமிழ் குறையுள்ளதோ முருகா சொன்னதெல்லாம் கேட்கவில்லையோ? அன்னை தந்த வேலெடுத்து அழகு மயில் மீதமர்ந்து இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன்? அலையாடும் செந்தூரிலே நின்று விளையாடும் முருகா, நிலையான செல்வம் தந்து வளமான வாழ்வு தர வரவேண்டும் எங்கள் அருகே முருகா, வரவேண்டும் எங்கள் அருகே. வளமான வாழ்வு தர முருகா வரவேணும் எங்கள் அருகே. வளமான வாழ்வு தர வரவேணும் முருகா எங்கள் அருகே.